வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி எனும் ஊரிலிருந்து ராஜாவூர் செல்லும் சாலையில் மயிலாடியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மருங்கூர் புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு வந்துள்ளோம். இந்த இடத்தின் சுற்றுவட்டார பகுதியில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த ஆலயங்களில் இந்த மருங்கூர் புனித அந்தோனியார் ஆலயமும் ஒன்று. அமராவதி விளை என்ற பங்கை சேர்ந்த இந்த மருங்கூர் புனித அந்தோனியார் ஆலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகால வரலாற்றை கொண்டது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு புனித அந்தோனியார் கஞ்சியும் வழங்கப்படுகிறது. இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இரண்டாம் வாரத்தில், அதாவது பொங்கலையொட்டியுள்ள விடுமுறை நாட்களில் வருமாறு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. இந்த ஒரு நிமிட ஆலய பயணம் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே போல பல திருத்தலங்களின் வீடியோக்கள் இந்த சேனலில் உள்ளது. மறக்காம.